ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் நாகப்பட்டினம் கிளைச்சங்கத்தின் சார்பாக ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று காலை வேளையில் நாகப்பட்டினம் அரசு பொது மருத்துவமனை அருகில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாதம், வத்தல் குழம்பு மற்றும் உருளைக்கிழங்கு வறுவல் ஆகியவை சுமார் இருநூற்று முப்பது நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல் ஆசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சிங்காரவேல் ஒன்பது நான்கு நான்கு மூன்று இரண்டு இரண்டு நான்கு ஐந்து மூன்று இரண்டு. நன்றி, வணக்கம்.